DANTV நேயர்களுக்கு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? ரொம்ப அமைதியாக அழகாக அப்படியே செழிப்பாக இருக்கணும் அப்படின்னு தான் எங்களுக்கும் ஆசை. வாழ்க்கைனா என்னங்க, எவ்வளோ விஷயங்களை எவ்வளோ சுவாரஸ்யமான விடயங்களை நாங்கள் அன்றாடம் பார்த்துட்ருக்கோம். எங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் பிடிக்காத விஷயங்கள் அப்படின்னு நாங்களே பிரித்து அப்படியே எங்களுடைய மனதை அதற்கு ஏற்றா போல வாழ்க்கையில் மாற்றி அமைச்சிட்ருக்கோம். லைஃப்னா எப்போவுமே எப்படி இருக்கணும் தெரியுமா? அமைதியாக இருக்கணும், நம்ம சொல்கிறத அதை கேட்கணும் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறது உண்டு. ஆனால் அப்படிலாம் கிடையாது. அது அது இஷ்டத்துக்கு ஓடிட்டே இருக்குது. இருந்தாலும் அதை பிடித்து வைத்து அதை வாழ பழகிட்டோம் அப்படின்னா அதுவே உங்களுக்கு பிடித்து போகும். நிறைய பேர் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நிறைய பேரை சந்திப்பீங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து பொழுது விடிஞ்சோன்னே அன்னைக்கு வீட்டில் இருக்கவங்களோட சந்தோஷமாக கிளம்புவோம், வேலைக்கு கிளம்புவோம், ஆஃபீஸுக்கு கிளம்புவோம், ஸ்கூலுக்கு போவோம், அதே நேரத்தில் சரி மார்க்கெட்டுக்கு கூட போவோம். அப்போ எத்தனை பேரை நாங்கள் அன்னைக்கு சந்திக்கிறோம், அவங்களுடைய நினைவுகளை நாங்கள் எடுத்துக்கிட்டு வரதுண்டு. சில நேரங்கள் அது பிடிக்கும், அது பிடிக்காம கூட போகும். ஆனால் சிலருடைய வாழ்க்கையில் எப்படின்னா பலருடைய பழக்க வழக்கங்கள் வந்து அப்படியே தாக்கத்தை ஏற்படுத்திடும். இதை யாருக்கிட்ட பேசணும் அப்படின்னு நினைப்பாங்க. சில நேரங்களில் பேச முடியாது. ஏன்னா சொல்லுவாங்க, உங்களுடைய விஷயங்களை நீங்களே பத்திரமா பாதுகாத்துக்குங்க, மற்றவங்ககிட்ட சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எப்படியாவது இந்த மனசு என்ன அப்படின்னா பேசணும்னு துடிக்கும். இந்த பேசும் மனதிற்கு ஒரு ஆறுதலான நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லும் பொழுது அதிகமாக வானொலியில் நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஆனால் தொலைக்காட்சியில் முதல் முறையாக ஒரு முயற்சி அப்படின்னு சொல்லலாம். உங்கள் இதயத்தோட நான் பேச போகிறேன். எப்படி பேச போகிறேன் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்க. அதாவது சில நேரங்களில் வந்து கதைகளை சொல்லணும், என்னுடைய வாழ்க்கை எப்படி அமைஞ்சிருக்கு, அதில் நிறைய பேர் நான் சந்திச்சிருப்பேன், நிறைய பேர் நினைவுகளை நான் சுமந்திருப்பேன், என்னால் செய்ய முடியாமல் போயிருக்கும் அப்படின்னு உங்கள் மனசு பேசுச்சு அப்படின்னா நீங்கள் ஏன் கூட பேசலாம். எப்படி பேசலாம்? போஸ்டில் ஒரு குட்டி ஸ்டோரி, இது நல்லா இருக்குல்ல? அதாவது உங்களுடைய கதையை வந்து நீங்கள் எனக்கு எழுதி அனுப்ப போகிறீங்க. இந்த அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் போஸ்டில் வந்து எழுதுவாங்க. எப்படின்னா போஸ்ட் கார்டில் எழுதுவாங்க, லெட்டர் எழுதுவாங்க, அப்படி இல்லைன்னா நிறைய தபால் அட்டைகள் கூட நிறைய வாங்கி அது மூலமாக எழுதி அனுப்புவாங்க. இப்போல்லாம் அது கிடையாது. இப்போல்லாம் வாட்ஸ்அப் ஆயிடுச்சு. வாட்ஸ்அப் வந்து ரொம்ப சுருங்கியும் போயிடுச்சு. ஆனால் அப்படி இருக்கக்கூடாதுங்க. இப்போ எழுத எழுத உங்கள் மனசு அப்படியே லேசாகும். அந்த லேசாகும் தன்மையோட நிறைய விஷயங்களை நாங்கள் இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறோம். அப்போ இன்றைக்கி வந்து எங்கள் கூட சூப்பராக நாலு பேர் இணைஞ்சிருக்காங்க. எப்படி இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். அவங்களுடைய கதைகள், கவிதைகள், கட்டுரைகள் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கை ஒரு அழகான பயணம். வாழ்க்கை ஒரு அழகான பயணம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த அழகான பயணம் எப்படின்னா பசுமையான நினைவுகளை மனது சுமந்து வரும் பொழுது வாழ்க்கை அழகா இருக்கும். அப்போ இன்னைக்கு வந்து நம்ம கூட ஒரு தம்பி இணைஞ்சிருக்காரு. எப்படி இணைஞ்சிருக்காருன்னா ஒரு லெட்டர் எழுதியிருக்காரு. டான் டிவிக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்காரு. திருகோணமலையிலேருந்து எழுதியிருக்காரு. தினேஷ் அப்படின்னு அவர் பேரை குறிப்பிட்டிருக்காரு. போஸ்ட் கார்டு மூலமாக எழுதுறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு, என்னுடைய ஒரு ஆழமான நினைவுகளை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னு எழுதியிருக்காரு. இந்த லெட்டரில் என்ன வருது அப்படின்னா, எனக்கு வந்து அப்போது பத்து வயது இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போது எப்போவுமே வந்து அம்மா கிட்ட வந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் சண்டை போட்டுட்ருப்பேன். எதுக்கு சண்டை போட்டுட்ருப்பேன்னா, பக்கத்து வீட்டில் வந்து அனுஜான்னு ஒரு தங்கச்சி இருந்தாங்க. அப்போது அவங்க வந்து எங்களுடைய ராணி மாமியுடைய மகள். அவங்கக்கிட்ட ஒரு குட்டி சைக்கிள் இருக்கும். அந்த சைக்கிளை பார்க்கும்போது எனக்கும் ரொம்ப ஆசையாக இருந்தது. அப்போ எனக்கும் ஒரு சைக்கிள் வேணும் அப்படின்னு நான் எப்போவுமே சண்டை போடுவேன். அம்மா என்னை சமாதானப்படுத்தி எப்படியாவது ஸ்கூலுக்கு அனுப்பவே முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் அப்பா வந்து எதுவுமே சொல்ல மாட்டாங்க. இது எல்லாமே காதில் வாங்காத மாதிரியே அவங்க இருப்பாங்க. அப்போ இப்படியே என்னுடைய நாட்கள் போயிட்டு இருக்கும் பொழுது பண்டிகை காலம் அது. அந்த பண்டிகை காலம் அப்படின்னு சொல்லும்பொழுது கிறிஸ்மஸ் நெருங்கிட்டு இருக்கு. அன்னைக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு நாளாக இருக்குது. அப்போது அன்னைக்கு பார்த்திங்கன்னா எங்களுக்கெல்லாம் விடுமுறை விடக்கூடிய ஒரு காலம் வந்துருச்சு. அப்போ நாங்கள் ஃப்ரெண்ட்ஸோட எல்லாம் சேர்ந்து மாலை நேரங்களில் வந்து விளையாடுவது உண்டு. கடற்கரையில் ரொம்ப அழகாக விளையாடிட்டு இருப்போம். அப்போ அப்பா வந்து என்ன பண்ணுறாங்க, அன்னைக்கு வந்து மாலை நேரம் அப்படின்றதுனால வீட்டுக்கு வரும்பொழுது எனக்கு தங்கைக்கு எல்லாத்துக்குமே ட்ரெஸ்ஸு வாங்கிட்டு வராங்க. அப்போ அம்மா சொல்கிறாங்க, எதுக்கு இப்போ இந்த தேவையில்லாத ஒரு செலவு அப்படின்னு சொல்லும்பொழுது, அப்பா குழந்தைகளுக்கு தானே, அவங்க சந்தோஷமாக இருப்பாங்களே அப்படின்றத அப்பா அங்கே பதிவு செய்கிறாங்க. அப்போ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு என்ன அப்படின்னா எனக்கு பிடிச்ச ஒரு ட்ரெஸ்ஸு அன்றைக்கி வந்து ஒரு சர்ப்ரைஸாக அது இருக்குது எனக்கு பார்க்குறதுக்கு. அழகான ஒரு ரெட்டு டிஷர்ட்டு கேப் எல்லாம் இருக்குது. தங்கச்சிக்கு ஒரு அழகான ஃப்ராக் அப் தான் அப்பா வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் பார்க்க சந்தோஷமாக இருக்குது. ஆனால் அப்பாவுக்கு எதுவுமே வாங்கிட்டு வரல. ஏன் உங்களுக்கு வாங்கிட்டு வரல அப்படின்னு சொல்கிறாங்க. அது அப்பாவினுடைய பெரிய மனது அப்படின்னு இப்போ தான் எனக்கு புரியுது. அப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் வந்து என்ன நடக்குது அப்படின்றத விட, அன்னைக்கு வந்து எல்லாமே புத்தாடைகளை அணிஞ்சு வீட்டில் சந்தோஷமாக எல்லாருமே ஓடி திரிஞ்சு அம்மா செய்த உணவுகளை எல்லாம் சாப்பிட்டு அன்னைக்கு ரொம்ப அழகான ஒரு நாளாக இருக்குது. ஆனால் அப்பா வந்து அப்போ கூட பிஸியாக தான் இருக்கிறாங்க. அப்போது மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒருத்தர் வராரு. யார் வராங்க அப்படின்றதுக்கு முன்னாடி பொதுவாக அந்த சாண்டா ப்ரைஸ் அப்படின்னா எல்லாருக்குமே பிடிக்கும். அப்போ வந்து அப்பா எங்கே அப்படின்னு கேட்கும்பொழுது, அப்பா வந்து ராம் மாமாவோட சேர்ந்து வெளியில் போயிருக்காங்க, கடலுக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த சாண்டா கிஃப்ட் வந்து எனக்கு ஒரு சர்ப்ரைஸை கொடுக்குது. என்ன அப்படின்னா ஒரு குட்டி சைக்கிள், நான் எதிர்பார்த்த அந்த சைக்கிள். அப்போ எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அப்போ சாண்டா கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த அந்த சாண்டா ப்ரைஸை கொண்டு வந்து சொல்கிறாங்க, உன்னுடைய ஆசை கனவுகளை வந்து நீ அடிக்கடி சொல்லிட்டு இருப்பல, அதை உன்னுடைய அப்பா தான் உனக்கு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லும்பொழுது அதில் ஒரு ஆனந்தம், சந்தோஷம். எனக்கு அந்த சந்தோஷத்தை வந்து எப்படி பகிர்ந்துக்கிறதுனே தெரியல. சரி, இந்த இந்த சைக்கிளை வந்து நான் வந்து எங்கள் அப்பா முன்னாடி தான் ஓட்டணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்போ என் தங்கை சொல்கிறாங்க, அண்ணா நீங்கள் அப்புறம் ஸ்கூல் போகும்போது என்ன அதில் கூட்டிகிட்டு போவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்கிறேன். எனக்கு பத்து வயசாக இருந்தாலுமே ஒரு நம்பிக்கை என் தங்கச்சை கூட்டிகிட்டு போக முடியும்னு. அப்போ எங்கள் அப்பாவினுடைய வருகையை நான் பார்த்துட்ருக்கேன். அன்றைக்கி வந்து ரொம்ப இரவாயிட்டு அப்பா வரல. அப்போது நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, எனக்கு ரொம்ப டயர்டாக இருந்ததுனால நான் தூங்கிட்டேன். அடுத்த நாள் காலையில் அப்பா வருவாங்க, அந்த சைக்கிளை நான் ஓட்டி காட்டலாம் அப்படின்னு ரொம்ப ஆவலாக இருக்கும் பொழுது அன்றைய நாள் ஒரு கனவு போல தான் அமைஞ்சது. ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி காலை. எல்லாருக்குமே தெரியும் என்ன நடந்தது அப்படின்னு. ஆழி பேரலை என்பது எல்லாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயமா இருந்தது. அது என்னுடைய வாழ்க்கையில நான் என்னன்னு எனக்கு தெரியல. அப்படியே ஒரு சத்தம் மட்டும் தான் கேட்குது எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருந்து. அதுக்கப்புறம் என்ன நடந்தது ஏது நடந்தது எனக்கு எதுவுமே தெரியல. நான் அம்மாவினுடைய மடிகளில் அதுக்கப்புறம் வந்து படுத்திருந்து அழுதுட்ருக்கேன். என்ன அப்படின்னா, என்னுடைய உறவுகளை நான் தொலைத்து விட்டேன். எப்படின்னா, எங்கள் அப்பா எனக்கு கடைசி மட்டும் வரல.
என் கூட ஸ்கூல் போகணும்னு நினச்ச என் தங்கச்சி இன்னைக்கு என் கூட இல்லை. இந்த சைக்கிளை நான் எப்படியாவது எங்கள் அப்பா கிட்ட ஓட்டி காட்டணும்னு நினச்சேன். அந்த சைக்கிளை இன்னைக்கு ஓட்ட முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன்னா இன்னைக்கு என்னுடைய இரண்டு கால்களும் நடையை மறந்து விட்டது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆழி பேரலை எங்களுடைய குடும்பத்தை ஒரு இரவிலே அது புரட்டி போட்டது அப்படின்றதான் உண்மை. இன்னைக்கு நானும் எங்கள் அம்மாவும் தனித்து இருக்கின்றோம் ஒரு சூழ்நிலையில். ஆனால் அப்பா கூட இருந்த அந்த நினைவுகள், தங்கை கூடிய விளையாண்ட அந்த அனுபவங்கள், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து நான் ஓடி திரிந்த அந்த மணல் வெளி எல்லாமே இன்னும் என்னுடைய நினைவில் இருக்குது. இதெல்லாம் பசுமையான நினைவு தானே அப்படின்னு அந்த தம்பி இன்னைக்கு எங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்காரு. இது மாதிரி உங்ககிட்டயும் நிறைய விடயம் இருக்கும். உங்கள் மனசோட பேசுகிறதுக்கு நான் தயாராக இருக்கேன். டான் டிவியில் போஸ்டில் ஒரு குட்டி ஸ்டோரி ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்குல்ல. இப்போது வந்து அடுத்த லெட்டரை பார்த்தீங்கன்னா எனக்கே அதிர்ச்சியாக இருக்குது, எப்படி உங்ககிட்ட இந்த கதையை ஷேர் பண்ணிக்கிறது அப்படின்னு. சில நேரங்களில் மனசு வலிக்கும். அது எப்படி வலிக்கும் தெரியுமா? இப்போ நான் சொல்கிறேன், அந்த கதையை கேட்டுட்டு நீங்கள் சொல்லுங்கள். இந்த கடிதத்தை பார்த்தீங்கன்னா கொழும்புல இருந்து சங்கர் அப்படின்னு ஒரு தம்பி அனுப்பியிருக்காங்க. ரொம்ப அழகான பருவம், படித்து முடிச்சாச்சு, வேலைக்கு போயாச்சு. வேலைக்கு போன பிறகு யாருமே நினைக்கிறது என்ன, லைஃப்பில் ரொம்ப அழகாக செட்டில் ஆகணும், அடுத்த கட்டம் திருமணம் தான் இல்லையா, எல்லாருமே நினைப்பாங்க. அது வந்து நிச்சயிக்கப்பட்டதாக இருக்கலாம், காதல் திருமணமாக இருக்கலாம். ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு காதல், ரொம்ப அழகான காதல். நான் வேலை செய்ய போன ஆஃபீஸ்லேயே அப்படியே எனக்கு எதிர்த்தாப்புல வந்து ஒரு டேபிளில் வந்து ஒரு அருமையான பொண்ணு வந்து உட்காடுறாங்க. எனக்கு ரொம்ப அவங்கள பார்த்தோன்னே முதல் பார்வையிலேயே பிடிச்சிட்டு, அவங்களுடைய பழக்க வழக்கம், அவங்க பேசும் விதம் எல்லாமே ரொம்ப பிடிச்சிட்டு, அதுக்கப்புறம் எப்படி காதலை சொல்கிறேன் அப்படின்னு நினைக்கும் பொழுது அவங்க கண்ணில் நான் காதலை பார்த்தேன். அப்போது ரெண்டு பேருக்கும் வந்து ஒத்து போன மாதிரி இருந்தது, மனசும் மனசும் ஒத்து போச்சு. அப்போது எல்லாமே சரின்னு சொன்னதுனால இந்த காதல் அப்படியே ரொம்ப அழகாக பூத்தது. எந்த ஒரு எதிர்ப்புமே இல்லாத ஒரு காதலாக இருந்தது அப்படின்றத அவங்க பதிவு செய்திருக்காங்க. பொதுவாக வந்து காதல் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுவாங்க, பிடிச்ச இடத்துக்கு போவாங்க, நிறைய பரிசு பொருட்கள் வாங்கி கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் இவரும் நம்ம சங்கர் இருக்கார் இல்லையா, அந்த பொண்ணுக்கு வந்து பேர் அவங்க வந்து இங்கே குறிப்பிடலை, பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. அவங்க கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான பரிசுகளை வாங்கி கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த காதல் அப்படின்னு சொல்லும்பொழுது இது மூன்று வருட பயணமாக அழகாக போயிட்டுருக்கு, எந்த வித ஒரு தங்கு தடையின்றி போயிட்டுருக்கு அப்படின்றத அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த காதல் வந்து இவ்வளவு சீக்கிரமாக போயிட்டு இருக்கும் பொழுது அடுத்த கட்டம் என்ன பண்ணுவாங்க, வீட்டில் இருக்கவங்கெல்லாம் பேசி முடிவு பண்ணுறாங்க, திருமணம் பண்ணுவோம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. இப்போ இருவரும் தான் திருமணம் பண்ணணும் முடிவு பண்ணியிருக்காங்க. அப்போ ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அழைப்புதல் கொடுத்துருக்காங்க, உறவினர்களுக்கெல்லாம் அழைப்புதல் கொடுத்துருக்காங்க. இப்போ பெரிய அளவில் இந்த ஃபங்க்ஷனை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது யாருக்குமே இருக்கிற ஒரு கனவு தானே திருமணம் அப்படின்னு சொல்லும்போது, அது ஒரு பெரிய ஒரு கனவுங்க. இந்த கனவை வந்து ரொம்ப அழகாக வந்து இவங்க கையாண்டிருக்காங்க. இப்போ கல்யாணத்துக்கு முதல் நாள் அப்படின்னு சொல்லும் பொழுது என்ன பண்ணுவாங்க, எல்லாருமே வந்து இந்த பியூட்டி பார்லர் போகிறது, தன்னை அழகுபடுத்திக்கிறது அப்படின்றது வந்து இன்னைக்கு எல்லாருமே இருக்கிற ஒரு விடயம் தான். அப்போது இந்த சங்கர் தம்பி என்ன பண்ணியிருக்காரு, ரொம்ப தன்னை அழகுபடுத்துறதுக்கு போயிருக்காங்க. அப்போ ஒரு அதிர்ச்சியான ஒரு சம்பவம் எப்படின்னா, ஒரு அழைப்பு வருது. இந்த அழைப்பு வந்து எப்படின்னா ரொம்ப சந்தோஷமா எடுக்கிறாங்க. எடுத்துட்டு மறுமுனையிலேருந்து பேசுனது யார் அப்படின்னா பெண்ணினுடைய அப்பா. கொஞ்ச நேரம் தனக்கு தான் அந்த கதை சொல்றாங்களா, இல்லைன்னா தான் தூக்கத்துல தான் இருந்து இந்த கதையை கேட்குறாங்களா அப்படின்ற ஒரு எண்ணம். திருப்பி கேட்குறாங்க, நீங்க என்ன சொல்றீங்க மாமா, திருப்பி இதை சொல்லுங்க அப்படின்னு. அப்ப திருப்பி அவர் சொல்றாரு. சொல்லும் பொழுது ஒரு ஒரு நிமிடம் கொஞ்சம் யோசிக்கிறாரு, இது என்ன இப்படியெல்லாம் உலகத்துல நடக்குமா? நான் இதை வந்து சினிமால பார்த்துருக்கேன், பத்திரிகையில பார்த்துருக்கேன், நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்கேன். ஆனா இது நான் இல்லை, நீங்க வந்து சரியா பார்க்கல, நீங்க நல்லா பாருங்க, நல்லா கேளுங்க அப்படின்னு நான் திருப்பி திருப்பி சொல்லும் பொழுது, இல்லை இதுதான் அப்படின்ற விஷயத்த அவங்க சொல்லிட்டாங்க. இப்போ இந்த சமுதாயத்தை நான் எப்படி பார்ப்பேன், என்னன்னு நான் மற்றவங்களுக்கு நான் பதில் சொல்லுவேன். என்னுடைய வாழ்க்கையில் நான் இப்படி ஒரு ஒரு விடயத்தை நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவ்வளவு கனவு, அவ்வளவு கற்பனை. நான் அந்த பெண் மேல் வைத்திருந்த காதல் அப்படின்னு சொல்லும்பொழுது என்னால் தாஜ்மஹால் கட்ட முடியாது, ஆனால் ஒரு அழகான ஒரு அருமையான காதல் இருந்தது. அவங்களுக்காக ஒரு காதல் கோட்டை என் மனசுலேயே நான் கட்டி வச்சிருந்தேன். உடைத்து எறியப்பட்ட நேரம், தகர்த்து எறியப்பட்ட ஒரு நேரமாக அது பார்க்கப்படுகின்றது. அப்போ எவ்வளோ என் மனசு வலிச்சிருக்கும். உங்க மனசு வலிச்சது எவ்வளோன்றது என்னால் புரிய முடியுது சங்கர். ஏன்னா அவங்க சொல்லியிருக்க விஷயம் என்ன அப்படின்றத நான் இப்போ சொல்கிறேன் உங்களுக்கு. என் கூட காதலாக இருந்த அந்த பெண்ணுக்கு மூன்று வருடம் என்னுடன் மாத்திரம்தான் பழக்கம் அப்படின்னு ரொம்ப அருமையாக நினைத்து கொண்டிருந்த அந்த பெண் திருமணத்திற்கு முதல் நாள் எடுத்த முடிவு எப்படி இருந்தது அப்படின்னா, தனக்கு வேறொரு ஆண் நண்பருடன் தான் திருமணம் பண்ணணும், நான் அவர் கூட தான் வாழ்வேன் அப்படின்றத வந்து முடிவாக சொல்லியிருக்காங்க. ஏன் இதை அவங்க முதல்ல சொல்லியிருக்கலாமே? மூன்று வருடம் அப்படின்னு சொல்லும்பொழுது சாதாரணமான விடயம் இல்லை. இப்போ வந்து எவ்வளவு ஒரு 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 அலட்சியம். இது வந்து நம்பிக்கை துரோகம்னு சொல்றதா, அப்படி இல்லைன்னா என்னுடைய முதுகுல குத்திட்டாங்க அப்படின்னு சொல்றதா, அப்படி இல்லைன்னா இது வந்து நிறைய கற்பனைகளை வந்து கதாசிரியர்கள் எழுதின கதை மாதிரி என்னுடைய வாழ்க்கை மாறிடுச்சுன்னு சொல்றதா, இதை நான் எப்படி சொல்லுவேன்? நானும் சமுதாயத்தை பார்க்கணும் இல்லையா? ஏன் அந்த பெண் நினைக்கல? அவங்க இன்னைக்கு எங்க இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. அவங்க வீட்லேயே அவங்க சொல்லிட்டாங்களாம், இதை வந்து எங்களால் ஏற்றுக்கவே முடியாதுன்னு சொன்னோன்னா அவங்க வந்து வீட்டை விட்டு வெளியேறிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. அப்படியே என்னுடைய இதயம் நின்றாதா அப்படின்ற அளவுக்கு தோணுச்சு. அந்த நேரத்தில் உடைந்த நான் மீண்டும் எழும்புவேனா அப்படின்னு நினைப்பில் இருக்கும் பொழுது வருடங்கள் தான் எனக்கு ஒரு காவல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க, கண்களை மூடிக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் யோசிக்க ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்களுக்கான பதில் உங்களுக்குள்ளதான் இருக்கு. எல்லாருக்குமே ஒரு வாழ்க்கை இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த வாழ்க்கை உங்களுக்கு அழகாக இருந்தால் நீங்கள் மாற்றி அமைத்துக் கொள்ளலாம் இல்லையா? சந்தோஷமா இருங்க. உங்களுக்கான அருமையான வாழ்க்கை உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கான ஒரு துணை கண்டிப்பா வரும் அப்படின்றத நான் இங்க சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். டான் டிவியில் போஸ்ட்ல ஒரு குட்டி ஸ்டோரி. ரொம்ப அருமையான பயணம் அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய பேருடைய நினைவுகளை வந்து அப்படியே உள்வாங்கும் பொழுது எனக்கும் நிறைய பழைய நினைவுகள் அப்படியே மனசுல வருது. இப்போ அடுத்தது வந்து ஒரு சகோதரி அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கண்டியிலேருந்து வந்திருக்காங்க. மீனா அப்படின்னு என்னுடைய பேரை அவங்க பதிவு செய்திருக்காங்க. மீனா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு அக்கா, இந்த நிகழ்ச்சியில வந்து உங்க கூட இணைஞ்சுக்கிறதுல எனக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கு. ஏன்னா என்னுடைய மனதுல வந்து நிறைய ஆசைகள் கனவுகள் அப்படின்லாம் கிடையாது. ஆனால் இந்த ஆசை கனவு வந்து எப்போ அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ள இருக்கு. ஒரு அழகான வாழ்க்கை, நாலு பேர், அம்மா அப்பா ஒரு தம்பி நான் அப்படின்றது தான் என்னுடைய வாழ்க்கை. எனக்கு பெரிய கனவு கிடையாது. அப்பா வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட். எப்படின்னா அப்பா நானும் ஸ்ட்ரிக்டாக தாங்க இருக்கணும், அப்போ தான் பசங்கள்லாம் ரொம்ப அழகாக அருமையாக வளருவாங்க. அதனால எங்கள் அப்பா ஸ்ட்ரிக்ட். காலையிலே பார்த்திங்கன்னா அஞ்சரை மணிக்கெலாம் எழும்பிடணும். அன்றைக்கி ஸ்கூல் இருக்கோ இல்லையோ, ஆனால் கண்டிப்பாக எழும்பி உட்காந்து பாடம் படிக்கணுமே, உங்களுடைய கடமையை நீங்கள் கண்டிப்பாக செய்யணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போது கொஞ்சம் தூக்கம் வரும், அப்படியே தூங்கணும்னு நான் நினைப்பேன். ஆனால் தூங்கிக்கிட்டு இருக்கும் பொழுது திருப்பி வந்து நான் என்ன சொன்னேன், எழும்பி படிக்கத்தானே சொன்னேன் அப்படின்னு ஒரு கண்டிப்பு இருக்கும். அப்போது சரி அப்பா சொல்கிறாங்களே அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். அப்பாவினுடைய பழக்க வழக்கம் எப்படின்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. அதாவது காலையில் அவங்க எழும்புவாங்க, அதே நேரத்தில் வந்து இறைவனை ரொம்ப அருமையாக வணங்குவாங்க. அதே நேரத்தில் உடல் ஆரோக்கியத்திற்கு யோகா ரொம்ப அழகாக செய்வாங்க. அப்போது வந்து எனக்கு இதை பற்றி புரியலை, அப்பா யோகா செய்கிறாங்களே நம்ம செய்யணுமே அப்படின்ற எண்ணம் எனக்கு கிடையாது. இதெல்லாம் என்ன தேவையே இல்லை அப்படின்ற அளவுக்கு இருந்தது. ஆனால் அவங்க சொன்னாங்க நீங்கள் பண்ணணும் அப்படின்னு. ஆனால் அதை நான் அப்போ காது கொடுத்து கேட்கல. படிப்பு அப்படின்னு வாழ்க்கை போயிட்டுருக்கு. படிப்புலேயும் ரொம்ப ஸ்ட்ரிக்ட். ஏன் இந்த மார்க்ஸ் எல்லாம் குறவாக வந்தது அப்படின்னு கேள்வி கேட்கும்போது என்ன அப்பா எப்போ பார்த்தாலும் மார்க்ஸை பற்றி கேட்குறாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தது. ஆனால் அது இப்போ தான் அதனுடைய தாக்கம் தெரியுது. ஏதோ பாஸ் பண்ணியாச்சு, ஏதோ லைஃப் அப்படியே ஓடிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் திருமணம், அதுக்கப்புறம் வந்து எங்களுடைய வாழ்க்கை, குழந்தைகள் அப்படின்னு நம்ம போயிட்டுருக்கோம். அப்போது அப்பா அப்படின்னா அந்த குழந்தைகள் வந்த பிறகு அப்பாவினுடைய அந்த குழந்தை தன்மையை நான் பார்த்தேன். என்னுடைய தன்னுடைய பேரன் பேத்தியோட அவங்க விளையாடுற அந்த அழகை நான் பார்த்தேன். அப்போ தான் தெரிஞ்சது அப்பாக்குள்ளேயும் ஒரு மனசு இருக்குது அப்படின்னு. ஏன்னா நான் வளரும் பொழுதெல்லாம் ஒரு காலகட்டத்தில் வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அப்பா வீட்டுக்கு வந்தாலே ஒரு ஸ்ட்ரிக்டாக இருப்பார், ஒரு மாஸ்டர் மாதிரி இருப்பாரோ, அவர்கிட்ட எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணிக்க முடியாதோ, அம்மா கிட்ட இருக்கிற அந்த செல்லம் வந்து அப்பா கிட்ட இல்லாமல் போயிருது, ஏதாவது வந்து குழப்படி செஞ்சுட்டேன் அப்படின்னா அடிக்கிறாங்களே, தட்டி கேட்குறாங்களே, அது கேட்க தான் செய்வாங்க. அப்போ எனக்கு ஒரு கொஞ்சம் அப்பா கிட்ட இருந்து ஒரு டிஸ்டன்ஸ் இருந்தது. ஆனால் என்னுடைய குழந்தைகிட்ட அப்பா வந்து ரொம்ப அருமையாக விளையாடும் பொழுது அப்பா கிட்டேயும் உள்ள ஒரு குழந்தை மனசு இருக்குது அப்படின்றது எனக்கு புரிஞ்சுது. ஆனால் அந்த நேரம் அவங்கள அறிஞ்சிக்கிற அந்த நேரம் வந்து கொஞ்சம் குறைவாக இருந்தது. என்னென்னா ஆரோக்கியமாக இருந்தாங்க. வயது முதிர்வு அப்படின்றது வந்து எல்லாருக்குமே இருக்கிறது உண்டு தானே. அப்போது நிறைய ஊர்களுக்கு அப்பா கூட சேர்ந்து நாங்கள் பிரயாணம் பண்ணியிருக்கோம். பொதுவாக இலங்கையை பொறுத்தவரையில் அப்பா ஆசைப்பட்ட மாதிரி நிறைய இடங்களுக்கு நாங்கள் போயிருக்கோம். அதே நேரத்தில் அப்பா ஆசைப்பட்ட மாதிரி இந்தியாவுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிருக்கோம். நிறைய ஆலயங்களுக்கெல்லாம் போயிருக்கோம். அப்பா ஆசைப்பட்ட நிறைய விடயங்களை பார்த்துருக்கோம். அதில் ரெண்டு விஷயம் அவங்க வந்து கேட்டாங்க. என்ன அப்படின்னா, காஞ்சிபுரத்தில் போய் காமாட்சி அம்மன் ஒருக்கா பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கும்பகோணத்தில் போயிட்டு இந்த வெண்கல பொருட்கள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பாத்திரங்கள்லாம் நிறைய வாங்கணும் அப்படின்ற ஒரு ஆசை அவங்களுக்கு இருந்தது. இதெல்லாம் அவங்களுடைய சின்ன சின்ன ஆசைகள். அதாவது தான் வாழ்ந்த அந்த காலகட்டத்தில் எங்கள் ஆசையை தான் அவங்க நிறைவு செய்யணும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. பிள்ளைகளுக்கு என்னென்ன பிடிக்கும் அதை தான் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. தனக்கு ஒரு கனவு இருந்தது அப்படின்னு அப்போ அப்பாவுக்கு தெரியல. ஆனால் அதுக்கு பிறகுதான் தனக்கு ஒரு கனவு இருக்குது அப்படின்றத வந்து அவங்க அறிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் அந்த காலம் குறைவாக இருந்தது. உடல் ரீதியான பிரச்சனை வந்தது. அதற்கு பிறகு அவங்களால நடக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்தது.
நல்ல ஆரோக்கியமாக நல்ல திடமாக இருந்த எங்கள் அப்பா நடக்க முடியாமல் போயிட்டாங்களே அப்படின்னு ஒரு ஆழமான ஒரு வருத்தம் எனக்குள்ளே வந்த பொழுது எனக்கே உலகம் வந்து ஒரு இருண்ட ஒரு என்ன சொல்லலாம், ஒரு இருண்டு போன ஒரு இடமா தான் எனக்கு ஒரு மாற்றத்தை கொடுத்தது அப்படின்றத வந்து அவங்க பதிவு செய்திருக்காங்க. ஆனால் அந்த நீண்ட கால பயணம் அப்படியே அவங்களுடைய ஆசையும் நிறைவேறாத ஒரு பட்சத்தில் வந்து திடீரென்று கண்களை மூடி உறங்கி கொண்டிருக்கும் அந்த வேளை அப்பா வந்து எங்களை விட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாக வந்து இங்கே என்ன ஒரு விஷயம் நான் பார்க்குறேன் அப்படின்னா, உங்கள் கூட உங்கள் பெற்றோர்கள் இருக்கும் பொழுது நிறைய பேசுங்க, அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ வாங்கி கொடுங்க. அவங்க வந்து கேட்கவே மாட்டாங்க, ஆனால் அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணுங்க. அதுக்கு பிறகு நீங்கள் பண்ணணும்னு நினைக்கும் பொழுது நேரம் குறைவாக இருந்தது, காலம் குறைவாக இருந்தது அப்படின்ற ஒரு மனசில் வந்து அந்த ஒரு அழுத்தம் அதுக்கு பிறகு வர ஆரம்பிச்சதுன்னா வாழ்க்கை உங்களுக்கு பிடிக்காமலே போயிடும். அதனால் இருக்கும் காலம் வரை அந்த அம்மா அப்பாவுக்கு பிடிச்ச எல்லா விஷயத்தையும் செய்யுங்க அப்படின்றத வந்து மீனா இங்கே சொல்லியிருக்காங்க. இப்போ என் மனசுலையும் அதுதான் தோணுது. உறவுகள் அதுக்கு தானே கடவுள் கொடுத்துருக்காரு இல்லையா? எல்லா உறவுகளோடும் சந்தோஷமாக பேசுங்க, பழகுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அம்மா அப்பா அப்படின்ற ஒரு உறவு வந்து பெரிய ஒரு விஷயம். ஏன்னா அவங்க மடி அப்படின்னா அது மீண்டும் அமர முடியாத ஒரு சிம்மாசனம் அப்படின்றத கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். என்ன நேர்களே, ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் எவ்வளோ சுவாரஸ்யமான விடயங்கள் இருக்குது. யாரு கூடயாவது பேசணும் அப்படின்னு தோணுச்சுன்னா உங்கள் நண்பி நான் காத்துட்ருக்கேன். உங்களுடைய கதைகளை என்னோட நீங்கள் பேசுங்க. உங்கள் இதயத்துக்கு கூட பேசுகிறதுக்கு நான் தயாராக இருக்கேன். இதுவே உங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருந்தால் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அப்போ என்ன பண்ணணும்? ஒன்றும் இல்லைங்க, ஒரு போஸ்ட் கார்டு வாங்குங்க. அப்படி இல்லைன்னா ரொம்ப அழகாக வீட்டில் இருந்து ஒரு தாள் எடுத்து லெட்டர் எழுதுங்க. நான் வாசிக்கிறதுக்கு காத்துட்ருக்கேன். இப்போது கண்டிப்பாக நான் முக முகவரி உங்களுக்கு பதிவு செய்தே ஆகணும். அதாவது ப்ரொடியூசர் ஆஸ் கேபிள் விஷன், இருநூற்றி நாற்பத்தி இரண்டின் கீழ் முப்பத்தி ரெண்டு, தல்காவத்தலேன், கிருலப்பன ரோட், நாராயண்பேட்டை, கொழும்பு ஐந்து. இதுதான் எங்களுடைய முகவரி. அதனால் உங்களுடைய இந்த குட்டி ஸ்டோரியை வந்து எங்கள் கூட நீங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் நாங்கள் பதிவு செய்வோம். பதிவு செய்யும் பொழுது உங்கள் மனசுக்கு ஆறுதலான ஒரு அழகான பாடலையும் கண்டிப்பாக பதிவு செய்வோம். இப்போ என்ன பண்ணலாம், நான் கிளம்பட்டுமா? மீண்டும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் கவிதா ராம்குமார். நன்றி, வணக்கம்.